வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் புத்தாண்டு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது எந்த புத்தாண்டா இருந்தாலும் சரி தமிழ் வருட பிறப்பாக இருந்தாலும் சரி ஆங்கில வருடப் பிறப்பாக இருந்தாலும் சரி என்னுடைய வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும் என்னுடைய குழந்தைகள் நல்ல ஒரு புகழ்மிக்க ஒரு நல்ல திறமை இருக்கணும் நான் நல்ல ஒரு சொத்துக்களை சேர்த்து நல்ல ஒரு ஆஹ் சமுதாயத்துல ஒரு அந்தஸ்த ஒரு நல்ல அந்தஸ்த பெறணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை ஒரு வேண்டுதல் எப்போதுமே எல்லாருக்குமே இருக்கும் அதுல இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்குது அதுவும் இன்னும் நிறைவேறாம நிறைய ஒரு பிரார்த்தனைகள் இருக்கு அது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விருச்சிகராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க ஏன்னா உங்களுடைய தொழில் மாற்றம் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில் தொழில்ல நிறைய பேருக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லணும் தொழில்ல அந்த வளர்ச்சி ஆகப்பட்டது ஒரு மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்துட்டு இருக்குது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பிரேக் எடுப்பீங்க அது ஒரு பிரேக்ல வேற ஏதாவது செய்யலாமா இந்த தொழில் தான் கண்டினியூ பண்ணலாமா இல்ல எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு முனைப்பு இருக்கும் ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து அந்த குருபவான் எட்டாம் இடத்திற்கு மாறியாச்சு அவர் விருச்சிக ராசி யாரு அப்படின்னு பார்க்கும்போது தனக்காரகன் அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த இரண்டு ஸ்தானத்திற்கும் உரியவர் அந்த எட்டாம் இடத்திற்கு போறார் அதனால மனம் சஞ்சலம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரம் ஏன்னா ஒரு தொழில் ஏற்கனவே நல்லா தான் வளர்ந்துட்டு இருக்குது நல்ல ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை ஓரளவுக்கு ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜா இருக்குது இது நம்மளுக்கு நிரந்தரமா ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு அதனால நம்ம வேற ஏதாவது புதிதா ஒரு தொழில் தொடங்கி பார்க்கலாமா அப்படின்ற ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும் இதை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் புதிதா நீங்க ஏதாவது பிரான்ச்சஸோ இல்ல புதுசா ஏதாவது வேற தொழில் செய்வீங்கன்னா அப்படின்னா ஒரு மேக்சிமம் நீங்க அவாய்ட் பண்றது நல்லது ஏன்னா அவங்களுக்கு திறமைகள் நிறைய இருக்கு பிசினஸ் குவாலிட்டிஸ் நிறைய இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏன்னா யாரு வேலை ஏன்னா நல்லா நடக்கும் ஏன்னா அந்த செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா எப்போதுமே ஒரு டாமினா இருப்பாங்க ஒரு என்ன சொல்றது ஒரு கோவத்துலயே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க அதை பார்த்தாலே அங்க இருக்கிற வேலை செய்யறவங்க எல்லாம் ஐயோ வந்துட்டாங்க நம்ம போய் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் அதனால பிசினஸ் செய்யறதுல பாத்தீங்கன்னா இந்த விற்றிகராசி அன்பர்கள் நல்ல திறமைசாலிகள் நல்ல ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு ஆனாலும் அந்த ஒரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னொரு காலடி எடுத்து வைக்கணும்ன்றத கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க ஒரு புதிதா பிஸ்னஸ் இல்ல ஏதாவது ஒரு கன்சல்டன்சி மூலமா பண்றோம் இல்ல ஒரு சர்வீஸ் ஓரியன்டா பண்றோம் இல்ல ஒரு கான்ட்ராக்ட் ஓரியன்டா பண்றோம் அப்படின்னா நீங்க தாராளமா அதெல்லாம் பண்ணிக்கலாம் மற்றபடி இன்வெஸ்ட் பண்றேன் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்ல இருந்து ஒரு ஓகேங்களா மினிமம் அதாவது லட்சத்துக்கு குறைஞ்ச வச்சுக்கலாம் குறைஞ்ச வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல கொஞ்சம் கவனத்தோட செயல்படணும் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான் சொல்லணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டிக ராசி அதிபர்களுக்கு வேலைக்கு போறவங்க அப்படின்னு பாக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வேலைக்கு போறவங்க நல்ல ஒரு வளர்ச்சி இருக்க போதுங்க ஏன்னா உங்களுக்கு இடத்துல சனி பகவான் அந்த கர்ம காரகன் வந்துட்டாரு அதனால ஒரு கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் இருக்கு நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர் எண்ட்லயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்னால வேலையை விட்டுருப்பீங்க கண்டிப்பா விட்டுருவீங்க அத நீங்க எல்லா ஜாதகம் பார்த்தாலும் எத்தனை ஜோதிடர்கிட்ட பார்த்தாலும் நீங்க அதற்குண்டான ஒரு முடிவுல தெளிவா இருப்பீங்க நான் வேலையை விட போறேன் இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நான் அவர்கிட்ட கேட்டேன் இவர்கிட்ட கேட்டேன் அப்படின்றது இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆனா கண்டிப்பா நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல கண்டிப்பா ஒரு வேலையை விட்டுருவீங்க நீங்க வேலையை இருக்கக்கூடிய வேலையை விட்டுருவீங்க இது அடுத்த கட்ட வளர்ச்சி தான் அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் கண்டிப்பா தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு நல்ல சம்பளத்தோட அதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கறது நான் வேலையை விடுறது ஓகே மேடம் ஆனா எனக்கு அடுத்த கட்ட ஒரு நகர்வு இருக்குமா என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எனக்கு அடுத்த அந்த வருமானம்ன்றது இந்த வேலை பார்த்த இடத்துல வாங்கின வருமானத்தை வாங்குவேனா இல்ல அடுத்த ஒரு வருமானத்தை வாங்குவேனா நெக்ஸ்ட் டெவலப்மெண்ட் இருக்குமான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பா ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி தான் நீங்க பயணிக்க போறீங்க விருச்சிக ராசி என்பவர்கள் நாலாம் இடத்துல ராகு சூப்பரான ஒரு ஒரு சொல்லணும் ஏன்னா யாரோ ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து நான்காம் இடத்துல ராகு இருக்கிறாரோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சொத்துக்கள் அதிகமா சேரும் ஒரு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா அந்த சொத்து சொத்தை அனுபவிக்க முடியாது அதுதான் அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆனா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ராகு இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு நல்ல சொத்துக்கள் சேரும் நல்ல ஒரு ப்ராஃபிட் சொத்து விற்றீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபமான ஒரு அமௌண்ட் தான் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும் அதனால ஏற்கனவே சொத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அதை விற்கலாம்னு நினைக்கிறேன் வேற ஒரு சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க இதெல்லாம் பண்ணுங்க எப்போ பண்ணணும் போது மே மாசத்துக்கு அப்புறம் பண்ணலாம் ஏன்னா மே மாசம் தான் நாலாம் இடத்துக்கு அந்த ராகு பகவான் வரா அதனால இப்ப நம்ம சொத்து விற்கிறதா இருந்தா உடனே நம்ம சொத்து எல்லாம் விற்க முடியாது ஒரு மூணு மாசம் நம்ம நல்ல நம்மளுக்கு யார் யார் வரா போகிறாங்க எந்த ரேட்டுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல அதுக்கப்புறமா மே மாசத்துக்கு அப்புறம் அதை யார்கிட்ட விற்கணுன்றத முடிவு பண்றது மே மாசத்துக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்ன்றது உங்களுக்கு சொத்து விற்கிறதுனால கிடைக்கும் நிறைய சொத்துக்கள் வாங்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அட்லீஸ்ட் ஒரு பர்சனல் லோன் போட்டாவது நீங்க ஹோம் லோன் போட்டாவது ஒரு சொத்து வாங்க போறீங்க அது இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு விஷயமா இருக்கு ஏன்னா விஷிகராசி அன்பர்கள் நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நீங்க இழந்த சொத்துக்களினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி உட் ரூபாய்க்கு உண்டான ஒரு சொத்துக்களை இழந்துருக்குறீங்க அந்த அஞ்சு கோடின்றது இன்னைக்கு டயத்துக்கு பார்த்தீங்கன்னா அது டபுள் ட்ரிபிள் மடங்கா இருக்கும் அதை எப்படி திரும்ப சேர்க்க போறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் அட்லீஸ்ட் சேர்க்க வாங்க செய்யறோமே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி இந்த இடத்துல இருக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொத்துக்களை சேர்ப்பதற்கு உண்டான ஒரு வழிவகைகளாக இருக்கும் மாணவர்களா இருக்கிறீங்க ஒரு காலேஜ் படிக்கிறது இல்லை லெவன்த் டுவெல்த்து முடித்து காலேஜுக்கு போகிறது இந்த மாதிரியாக இருக்கிறீங்கன்னா இவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துருப்பீங்க நம்ம இதை படித்தா இதை நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் மாணவர்களுக்கு ஒரு மோசமான ஒரு நேரமா இருந்திருக்கு ஏன்னா அந்த நாலாம் இடத்துல அந்த சனி இருக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடங்கல்கள் படிக்கவே முடியாது எவோ செஞ்சாலும் அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது இருக்காது ஸ்கூலுக்கு போனா காலேஜுக்கு போனா பெஞ்ச்லேயே படுத்து தூங்கிடுவீங்க அந்த அளவுக்கு அந்த மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இடர்பாடுகள் இதனால வீட்டுல பெற்றோர்கள் கிட்ட திட்டு அடி உத எல்லாம் வாங்குறது இந்த மாதிரிலாம் ராசி முன்னேற்றமான காலம் அடுத்து பாத்தீங்கன்னா வேலைக்காக போறவங்க வேலையில ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கு வெளிநாடு எல்லாம் ட்ரை பண்றவங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு அதுல எந்த விதமான தடையும் கிடையாது இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏன்னா குரு எட்ல இருக்காரு குரு எட்டுல இருக்கும்போது வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள்ல எந்த தடையும் இருக்காது அங்க ராகுவோ கேதுவோ இருந்தாதான் அந்த தடைகள்லாம் வரும் குரு இருக்கும்போது தடை இல்லாத ஒரு பிரயாணம் இருக்கும் போது சில பேர் பாத்தீங்கன்னா சுற்றுலாக்காக வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்க போகுது ஒரு ஃபேமிலியோட டூர் போறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நோக்கி தான் நீங்க பயணிக்க போறீங்க ராசி என்பவர்கள் ஏன்னா நீங்க நிம்மதியா தூங்கி பல வருடம் ஆச்சுங்க ஒரு ஃபேமிலியோட ஒரு ஃபேமிலியோட ஒரு கெட் டுகெதர் பண்ணியே நீங்க பல வருடம் ஆச்சு அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மேன்மையான ஒரு சந்தோஷமான ஒரு வருடமாக தான் இருக்கும் போது அதற்கு முழுவதுமான ஒரு ஆன்மீக பலம் தெய்வ பலத்தை நீங்க முழுவதுமாக வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் பல மடங்கு அது நிலைத்து உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு உங்களுக்கு ராசி லக்ன அன்பர்களும் இந்த பலன்கள் பொருந்தும் பொதுவான பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்